Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தேதி மே 22, 2024. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக 100 நாட்கள் அறவழியில் போராடிய ஒரே குற்றத்திற்காக ஸ்னோலின் என்கிற 17 வயது சகோதரி உள்ளிட்ட 13 பேர் அரச பயங்கரவாதத்தால் வேட்டையாடப்பட்ட தினத்துடைய 6வது ஆண்டு நினைவு நாள். இந்த 6 ஆண்டுகளில் அவங்களுக்கான நீதி கிடைச்சிருக்கா அப்படின்னா கிடைக்கல அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. யார் இந்த 13 பேர், எதற்காக அவங்க போராட்டம் பண்ணாங்க, Sterlite கூட அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, Sterlite யாருடையது, இந்த ஒட்டுமொத்த பின்னணியும் விலாவரியாக இன்னைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் மதுரை பைபாஸ் ரோட்டில் சிப்காட் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்குள்ள அமைக்கப்பட்ட காப்பர் உருக்கு ஆலை தான் Sterlite நிறுவனம். இது Vedanta அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான நிறுவனம். இது 1990களில் தமிழ்நாட்டில் துவக்கப்படுது. நேரடியாக இது தமிழ்நாட்டில் துவக்கப்படுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் புறக்கணிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்ட நிறுவனம் தான் தமிழ்நாட்டில் திறக்கப்படுது. குஜராத்தில் அனுமதி கேட்குறாங்க, மறுக்கப்படுது. கோவாவில் கேட்குறாங்க, மறுக்கப்படுது. மகாராஷ்டிராவில் 1992 ரத்னகிரி அப்படிங்கிற பகுதிக்கு அருகில் 500 ஏக்கர் நிலம் வந்து கொடுக்கப்படுது. அவங்களும் கட்டுமான பணியை தொடங்குறாங்க. அப்படி கட்டுமான பணிகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கும்போது ஜூலை 15, 1993 அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் Sterlite ஆலை இங்கே வந்துச்சு அப்படின்னா கடல் பகுதி மாசுபற்றும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு அளிக்கிறாங்க. அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் Sterlite ஆலையுடைய கட்டுமானத்தை நிறுத்துகிறார். அதன் பிறகு அங்கே ஆலை திறப்பதற்கு அனுமதி மறுக்கப்படுது. அதன் பின்னாடி தான் அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க. ஆகஸ்ட் 1, 1994 தமிழ்நாட்டுக்குள்ளே Sterlite ஆலை துவக்குவதற்கான வேலை நடைபெறுது. இந்த காலகட்டத்தில் மன்னார் வளைகுடாலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் ஆலையை கட்டி நடத்திக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி கொடுக்குது. அவங்க என்ன கண்டிஷனில் அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழலுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், சுற்றுச்சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஆலையை நடத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை பேரில் தான் அந்த அனுமதியும் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. ஆனால் அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணாமலே ஆலையை அவங்க தொடங்குறாங்க. அந்த ஆலைக்கு ஜூலை மாதம் 1995 மத்திய அரசுடைய சுற்றுச்சூழல் துறை அனுமதியும் வழங்குது. அறிக்கை தாக்கல் பண்ணாமலே மத்திய அரசுகிட்ட இருந்து அனுமதியும் அவங்க வாங்கிடுறாங்க. ஜனவரி 16, 1995 ஆலை தொடங்கப்படுது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொன்ன அந்த அறிக்கையை அவங்க தாக்கல் பண்ணல. இருந்தாலும் அவங்களுக்கு மத்திய அரசுடைய சுற்றுச்சூழல் துறை அனுமதி வழங்கிறது. அதனால அறிக்கையை தாக்கல் பண்ணாமலே Sterlite ஆலை தூத்துக்குடியில் தொடங்கப்படுது. இதற்கு பிறகு அதே ஆண்டு 1995 மே மாதம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மீண்டும் ஒரு அறிவித்தலை சொல்கிறாங்க. அதன்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் உங்களை வந்து ஃபேக்டரி அமைக்க சொன்னோம். அதனால் மன்னார் வளைகுடாலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் உங்கள் ஃபேக்டரி அமைஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அமைக்கக்கூடாது. சுற்றுச்சூழல் பாதிப்பு தொடர்பான அறிக்கையை கண்டிப்பாக தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் வலியுறுத்துறாங்க. ஆனாலும் Sterlite அதை கேட்கல. அடுத்தபடியாக அக்டோபர் 14, 1996 மாசு கட்டுப்பாட்டு வாரியம் திரும்பி வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய ஆலை வந்து 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது, அதை 25 கிலோமீட்டருக்கு மாற்ற முடிஞ்சால் மாற்றிருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்தபடியாக உங்களால் இந்த ஆலையால் ஏதாவது ஒரு மாசு ஏற்பட்டால் ஆலையுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற கண்டிஷனை அந்த நோட்டீஸில் குறிப்பிடுறாங்க. இதுக்கும் வேதாந்தா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நிலைமை இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது மே 5 1997 அந்த sterlite ஆலை பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்த 3 பேர் அங்கே இருக்க விஷவாயு கசிவினால் பாதிக்கப்பட்டு மயக்கமடைகிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துனால எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கையை தான் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அப்போதைக்கு கொடுக்குது. இந்த சம்பவம் நடைபெற்று 3 மாதங்களுக்கு பிறகு ஆகஸ்ட் 20 1997 ஸ்டெர்லைட்டுக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்க மின்வாரிய அலுவலகத்தில் பணிபுரிகிற மின்சார வாரியத்தைச் சேர்ந்த ஊழியர்கள்லாம் ஒரு புகார் தெரிவிக்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, sterlite ஆலையிலிருந்து வெளியாகிற நச்சு புகையால் உடல்நல பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிற புகார் அவங்க குறிப்பிடுறாங்க. இதை விசாரிக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அப்படிலாம் எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படிங்கிற ஒரு சான்றிதழை கொடுக்குறாங்க. sterlite ஆலையில் இப்படி தொடர்ச்சியாக பிரச்சனை வந்துகிட்டு இருக்கனால National Environmental Engineering Research Institute NEERI அப்படின்னு சுருக்கமாக அழைக்கப்படுற அந்த அமைப்பு வந்து sterlite ஆலையில் ஆய்வு நடத்தி ஆலையை மூடணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கில் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஆலையை மூடுவதற்காக உத்தரவிட்டு ஒரு தீர்ப்பையும் கொடுக்குது. இந்த தீர்ப்பு வெளிவந்த அடுத்த 8வது நாளில் டிசம்பர் 1 1997 மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மீண்டும் ஒரு தீர்ப்பு அளிக்குது. அது முந்தைய தீர்ப்புக்கு அப்படியே நேர் எதிர்மாறாக ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆலையை மறு ஆய்வு செய்யுங்க அப்படின்னு நீரிக்கு உத்தரவிட்டதோட ஆலையை நடத்தலாம் அப்படிங்கிற அனுமதியும் வழங்குறாங்க. 1997லேருந்து 2008 காலம் வரைக்கும் sterlite ஆலையில் நீரி அமைப்பு வந்து பல்வேறு கட்ட ஆய்வுகளை பண்ணியிருக்காங்க. பல்வேறு முறை ஆய்வுகள் செஞ்சதுக்காக அவங்களுக்கு 1.27 கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்குது. டிசம்பர் 1ஆம் தேதி வந்த தீர்ப்பை அடுத்து திருப்பி வந்து நீரி ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வில் முந்தைய ஆய்வறிக்கையை மாற்றி அதற்கு முரணாக கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களுக்குள்ள ஆலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா கட்டுப்பாடுகளும் சரியாக இருக்குது, எல்லா விதிகளும் பின்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு ஆலைக்கு சொந்தமான ஒரு அறிக்கையை நீரி அமைப்பு தாக்கல் பண்ணுறாங்க. நிலைமை இப்படியே போயிட்டு இருக்கும்போது மார்ச் 2 1999 ஒரு சம்பவம் நடைபெறுது. அது என்ன அப்படின்னா, sterlite ஆலைக்கு அருகில் இருக்கிற ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை பார்க்குற 11 ஊழியர்கள் வந்து மயக்கமடைகிறாங்க. இப்பவும் வந்து ஆலையினால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மாசுக்கட்டு வாரியம் ஒப்புதல் அளிக்கிறதோட அவங்களுடைய உற்பத்தியை 40,000 டன்லேருந்து 70,000 டன்னாக உயர்த்தி கொள்வதற்கும் அனுமதி கொடுக்குது. இப்படியாக sterlite ஆலையிலேருந்து வெளியே வர நச்சு புகை விஷவாயினால் தொடர்ச்சியாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால இது மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கப்படுது. ஜனவரி 2 2001 இதை முதல் முறையாக பெரிய அளவிலான மக்கள் போராட்டமாக கொண்டு போகிறாங்க. பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் போகுது. செப்டம்பர் 22 2004 உச்சநீதிமன்றம் வந்து ஒரு நிபுணர் குழு அமைச்சு விசாரிக்க சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உற்பத்தி பெருக்கத்துக்கான அந்த உரிமத்தை வந்து ரத்து பண்ணிட்டு நீங்கள் பழைய அளவுலேயே இயங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு வந்த அடுத்த 3 நாட்களுக்குள்ள அப்போதைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த வாஜ்பாய் அரசில் இருந்த அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதுக்கு அனுமதி கொடுக்குறார். அந்த உற்பத்தி பெருக்கத்துக்கு அனுமதி கொடுத்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரணாக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய அனுமதி கிடைச்சிருக்கனால எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் sterlite ஆலை இயங்கிட்டு இருக்கும்போது நவம்பர் 16, 2004 மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு அரசுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதில் என்ன அப்படின்னா, விதிகளை மீறி வந்து இந்த நிறுவனம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி 1.6 லட்சம் டன் விதிகளை மீறி வந்து காப்பர் உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுபோக அங்கே கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கும் அனுமதி வாங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களோட மனுவில் குறிப்பிடுறாங்க. ஏப்ரல் 7, 2005 இந்த வழக்குடைய விசாரணை வருது. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆய்வுக்குழுவை போட்டு ஆலையை ஆய்வு பண்ணுவதற்காக உத்தரவிடுறாங்க. இப்படியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த சட்ட சிக்கலும் இல்லாமல், அரசு நிர்வாகத்துடைய துணையோட மக்கள் பிரச்சனையை பொருட்படுத்தாமல் sterlite ஆலை இயங்கிட்டு இருக்கும்போது 2008 அவங்களுடைய தினசரி உற்பத்தியை வந்து 900 டன்லேருந்து 1200 டன்னாக பெருக்கி விரிவுபடுத்தப்பட்ட ஒரு ஆலையாக அவங்க வந்து அவங்கள பணிகளை தொடர்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஆலைக்கு எதிராக பல்வேறு மக்களும் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது 1996 மதிமுக தலைவராக இருந்த வைகோ உள்ளிட்ட பல சமூக நல அமைப்புகள் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து 2010 செப்டம்பரில் வெளியாகுது. 28 செப்டம்பர் 2010 வெளியான அந்த தீர்ப்பில் ஆலைக்கு தடை விதித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குது. ஆனால் இந்த தீர்ப்பும் அடுத்த 3 நாட்களில் உச்சநீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டு ஆலைக்கு அனுமதி வழங்கப்படுது. பிரச்சனையோட அடுத்த கட்டம் மார்ச் 2013 நடைபெறுது. கண்வலி, எரிச்சல், இருமல் போன்ற பல்வேறு உடல் உபாதைகள் வந்து இந்த ஆலையினால் ஏற்படுது அப்படிங்கிறத காரணம் காட்டி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து ஆலைக்கு தடை விதிக்குது. ஆனால் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த வழக்குடைய விசாரணை வருது. அதில் வந்து இந்த ஆலை தான் காரணம் அப்படின்னு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் சரிவர நிரூபிக்க முடியாதனால அல்லது அங்கே இருக்கும் ஆட்கள் நிரூபிக்க விரும்பாதனால ஆலைக்கு தடை விலக்கிக் கொள்ளப்படுது. இப்படியாக போயிட்டு இருக்கும்போது ஏப்ரல் 2, 2013 உச்சநீதிமன்றம் மீண்டும் இந்த வழக்கை கையில் எடுக்குது. அதில் மக்கள் சொன்ன அனைத்து புகார்களையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குது. மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்ட உச்சநீதிமன்றம் வினோதமாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாட்டிலேயே காப்பர் உற்பத்தியில் முதன்மையாக அந்த நிறுவனம் இருந்துகிட்டு இருக்கு. காப்பர் உற்பத்தி வந்து பல்வேறு தொழில் வளர்ச்சிகளுக்கு உதவுது. அதுபோக 1100 பேர் வந்து அந்த நிறுவனத்தை நம்பி வேலைவாய்ப்பை நம்பி இருக்காங்க. அதனால் அந்த ஆலையை மூடினா பெரிய நட்டம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த ஆலைக்கு 100 கோடி ரூபா அபராதம் விதிக்கிறோம், அந்த அபராதத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நோகாம அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுக்குறாங்க. அந்த 100 கோடி ரூபா கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. அதுவும் இல்லை, 2014 தேர்தல் வருது. இந்த தேர்தலை ஒட்டி மார்ச் மாதம் ஒரு வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணப்படுது. அதில் sterlite ஆலைக்கு சொந்தமான வேதாந்தா நிறுவனம் வந்து பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு தேர்தல் நிதி கொடுக்குது. இதை அன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் கண்டனத்தோட வந்து பதிவு பண்ணுது. இப்படியாக பல்வேறு சட்ட போராட்டங்களை மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருந்து கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருந்த மக்கள் 2018 போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு ஒரு அமைதியான அறவழியில் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. 100 நாள் போராட்டம் வந்து நடைபெறுது. அந்த 100வது நாள் போராட்டம் மே 22, 2018. அந்த 100வது நாளை குறிக்கும் விதமாக அமைதியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் நாங்கள் வந்து புகார் மனு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அரசியல் கட்சி சார்பும் இல்லாமல், எந்த இயக்கம் சார்பும் இல்லாமல் பொதுமக்களாக தன்னிச்சையாக அந்த போராட்டத்தை எடுத்தாங்க. 100 நாட்கள், 99 நாட்கள் அற வழியில் நடைபெற்ற போராட்டம் 100வது நாளில் வன்முறை வெறியாட்டமாக மாற்றப்பட்டுச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் காவல்துறையுடைய சதித்திட்டம் தான். இதை நான் சொல்லலை, அந்த விசாரணை ஆணையம் இந்த பிரச்சனை தொடர்பாக அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் குறிப்பிட்டிருந்த குற்றச்சாட்டு. மே 28, 2018 இந்த ஆலை மூடுவதற்காக தமிழ்நாடு அரசு உத்தரவிடுது. அன்னைக்கு இருந்த edappadi palanisamy தலைமையிலான அரசு வந்து ஆலையை மூடுவதற்கான உத்தரவிடுது. அதை எதிர்த்து வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் வேதாந்தா சார்பில் மனு தாக்கல் பண்ணப்படுது. அந்த மனு வந்து விசாரிக்கப்பட்டு செப்டம்பர் மாதம் 2018 ஓய்வு பெற்ற நீதிபதி தருண் அகர்வால் தலைமையிலான 3 நபர் கொண்ட ஒரு குழு வந்து ஆலை ஆய்வு செய்யும் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. அடுத்தபடியாக என்ன நடக்குது அப்படின்னா, பசுமை தீர்ப்பாயம் வந்து சில விதிமுறைகளோட ஆலை இயங்கிக்கலாம் அப்படிங்கிற உத்தரவை டிசம்பர் 15, 2018 போடுறாங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயத்துடைய தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் மனு தாக்கல் செய்யப்படுது. அந்த மனு வந்து 2019 தீர்ப்பளிக்கப்படுது. 2019 பிப்ரவரி 18ஆம் தேதி உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆலையை மூடுவதாக தமிழ்நாடு அரசு போட்ட அரசாணை செல்லும், ஆலை திறக்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவெடுக்கும் அதிகாரம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு இல்லை, வேணும்னா நீங்கள் போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வேதாந்தா கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து வேதாந்தாவும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாங்க. பிப்ரவரி 27, 2019 இந்த மனு வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணப்படுது. இந்த மனுவை விசாரிப்பதற்காக நீதிபதி சிவஞானம் மற்றும் பவானி சுப்பிரமணியன் அடங்கிய அமர்வு வந்து 2019 ஜூன் மாதம் நியமிக்கப்படுது. அந்த அமர்வு வந்து ஜூன் 27ஆம் தேதி, அதே ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி அவங்களுடைய விசாரணையை தொடங்குறாங்க. மொத்தம் 39 நாட்கள் வந்து இந்த வழக்கு விசாரணை நடத்தப்படுது. ஜனவரி 2020 தேதி குறிப்பிடாமல் வழக்கும் வந்து ஒத்திவைக்கப்படுது. ஆகஸ்ட் 18, 2020 மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வேதாந்தாவுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு தமிழ்நாடு அரசு விதித்த தடை செல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து பல்வேறு கட்டமாக வேதாந்தா போராடி கடைசியாக பிப்ரவரி மாதம் 2024 கூட உச்சநீதிமன்றத்தில் நாடி அங்கேயும் வந்து தடை செல்லும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் வேதாந்தாவால் sterlite ஆலையை மீண்டும் திறக்க முடியல. இப்போ அந்த துப்பாக்கி சூடு பிரச்சனைக்கு வரும். அறவழியில் 100 நாட்களாக போராடிக்கிட்டு இருந்த மக்களுக்கு எதிராக ஒரு காட்டாட்சி அப்படின்னு சொல்லலாம். 13 பேரை வந்து தேடி தேடி வந்து குருவியை சுடுற மாதிரி சுட்டிருக்காங்க அப்படின்னு அருணா ஜெகதீசன் அவங்களோட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பற்றி கேட்கும்போது அப்போதைய முதலமைச்சராக இருந்த திரு edappadi palanisamy அவர்கள் கொஞ்சம் கூட கிஞ்சித்தும் இரக்கமே இல்லாமல் ஒரு அரசை நிர்வகிக்கிறோம், தலைமை பதவியில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிரஜையும் இல்லாமல் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, டிவியை பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு லெத்தாஜிக்கான பதிலை கொடுத்தார். ஒரு அரசை ஆளும் நபர், மாநிலத்துடைய முதலமைச்சர், மாநிலத்தில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கு, 13 அப்பாவியர்கள் கொல்லப்பட்டிருக்கு, எப்படி நடந்துச்சுன்னு கேட்டால் எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட கேவலமான ஒரு செயல் இந்த தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு தெரியல. இந்த வழக்கில் போகிற வரப்பெல்லாம் கண்டென்ட் கொடுக்குறேங்கிற பேரில் சுற்றிக்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் அவர் வந்து சமூக விரோதிகள் உள்ளே புகுந்துட்டாங்க, எதுக்கெடுத்தாலும் போராட்டம்னா நாடு சுடுகாடாயிரும் அப்படின்னு அவரும் வாய்க்கு வந்த கருத்தெல்லாம் பேசிட்டு கிடந்தார். அவரும் வந்து அருணா ஜெகதீசன் ஆணையத்தால் விசாரிக்கப்பட்டார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். 2018 இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு என்னதான் வந்து டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருந்தாலும் மே 23ஆம் தேதி அருணா ஜெகதீசன், ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழு அமைச்சார். அந்த குழு வந்து பல்வேறு நபர்களை கன்னடுக்காக கமெண்ட் பேசிட்டு போன ரஜினிகாந்த் உட்பட எல்லாத்தையும் வந்து விசாரணை கலைச்சிருந்தாங்க. அந்த விசாரணை அறிக்கை வந்து 2022 மே 18ஆம் தேதி அப்போதைய முதலமைச்சராக இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி, அதாவது 2018லேருந்து 2022க்கான இடைப்பட்ட காலத்தில் இந்த விஷயத்தை திமுக எப்படி கையாண்டுச்சு அப்படின்னா, எல்லா தேர்தல்களையும் 19, 21 நடந்த எல்லா பிரச்சாரங்கள்லையும் Sterlite ஆலையில் உயிரிழந்தவங்களுக்கு வந்து நாங்கள் உரிமை பெற்றுக் கொடுப்போம், நியாயம் வாங்கி கொடுப்போம், காக்கி சட்டைக்கு வந்து அவங்க பதில் சொல்லி ஆகணும், அவங்க சட்டையை கழட்டுவோம், அவங்கள வந்து கூண்டல் ஏற்றுவோம், இப்படி வந்து முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த MK Stalin அவர்கள் பேசாத பேச்சில் எல்லா ஊர்லேயும் அதை பேசிக்கிட்டு இருந்தார். அவர் முதலமைச்சராக வந்தார். அவர்கிட்ட தான் அந்த அறிக்கையும் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அறிக்கை தூக்கி குப்பையில் போட்டாங்க. பேருக்கு வந்து சட்டமன்றத்தில் வச்சு அதில் இருக்க பரிந்துரையை நாங்கள் ஏற்க போகிறதில்ல. அருணா ஜெகதீசன் அறிக்கையில் முக்கியமாக சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. அதில் என்ன அப்படின்னா, மக்கள் மீது போடப்பட்டிருந்த 38 வழக்குகளை வாபஸ் வாங்கணும், காவல்துறையால் மன உளைச்சலுக்கு ஆளான 93 பேருக்கு தலா 1 லட்சம் கொடுக்கணும், உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிதியுதவி அதிகரித்து கொடுக்கணும், காயம்பட்டவங்களுக்கு அதிகரித்து கொடுக்கணும். அதுபோக 17 காவல்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் குற்றவாளிகள், அரசாங்கம் குற்றம் செஞ்சிருக்கு, கிரிமினல் நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கணும், துறை ரீதியான நடவடிக்கை மற்றும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிரிமினல் நடவடிக்கைனா அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு கொலை கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு அருணா ஜெகதீசன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் அவங்கள வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அவங்க மேலே வந்து கிரிமினல் நடவடிக்கை சொல்லலை. காவல்துறை சேர்ந்த 17 பேர் மேலே தான் கிரிமினல் நடவடிக்கை சொல்லியிருந்தாங்க. அந்த 17 பேர் யார் அப்படின்னா, நெல்லை டிஐஜியாக இருந்த Kapilkumar, south zone IG Saileshkumar Yadav, எஸ்பிக்கள் Mahendran, DSP Lingathirumaran, inspector Thirumalai Hariharan Parthiban, SI Sonnamani Rains, constable Rajasankar, Sudalaikannu, Thandavamoorthy, Sathishkumar, Raja, Kannan, Mathivanan. இந்த 17 பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த சுடலைமுத்து அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபுள் அவர் வந்து ஒரு வேட்டைக்காரன் போல் வெறி கொண்டு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு திரிஞ்சார். அவங்க சொன்ன மாதிரி வந்து பெட்ரோல் வண்டி மேலே நின்னுலாம் சுடலை, ரோடில் வந்து வீதிகளில் தேடி பிடிச்சி சுட்டாங்க அப்படிங்கிற குருவியை சுடுற மாதிரி சுட்டாங்க, மனித உயிர் அப்படிங்கிறதுக்கு ஒரு மதிப்பே இல்லாமல் சுட்டாங்க அப்படின்னு அருணா ஜெகதீசன் பதிவு பண்ணியிருந்தாங்க. அது எந்தளவுக்கு உண்மை அப்படின்னா, வழக்கமாக துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க அப்படின்னா கால் முட்டி கை உடலில் தான் பாதிக்கப்பட்டிருக்கும், அங்கே தான் குண்டு பாஞ்சிருக்கும். ஆனால் ஸ்னோலின் 17 வயது 12ஆம் வகுப்பு மாணவி, அந்த ஸ்னோலின் இந்த மக்களுக்காக போராடினாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வாயிலேயே சுட்டிருந்தாங்க. எந்த அளவுக்கு ஒரு அராஜகத்தோட அரசு செயல்பட்டிருந்தால் ஒரு 17 வயது மாணவியை வாயில சுடுற அளவுக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இப்படியாக நடந்த இந்த பிரச்சனைகளில் துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கலை, சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்கலை. 17 பேரும் இப்போ வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி நியாயம் கிடைக்கும் அப்படின்னு வாய்கிலே வியாக்கியானம் பேசிட்டு இப்போ வந்த உடனே நாங்கள் வந்து அந்த அறிக்கையுடைய பரிந்துரை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிக்கையுடைய பரிந்துரைகள் வந்து கட்டாயம் கிடையாது, அதை வேணும்னா ஏற்கலாம் அப்படிங்கிறது சட்டத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் தார்மீகமாக அறநெறின்னு ஒன்று இருக்குது. திராவிட மாடல் ஆட்சியில் இவ்வளோ ஒரு அறம் தவறி இப்படியான ஒரு விஷயம் நடக்கணுமா அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஸ்னோலினுடைய தாயார் அவங்க வந்து தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, எங்களுக்கு என் குழந்தையோடைய உயிரிழப்புக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், அதுபோக அந்த உயிரிழந்த 13 பேருக்கு மணிமன்றம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் அரசு நிராகரிச்சு இப்போ அதை வழக்காக தொடர்ந்துருக்காங்க. அதுலேயும் வந்து விடாப்பிடியாக தான் தமிழக அரசு இருந்துக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நச்சு தன்மை கொண்ட ஒரு ஆலை, அதுக்கு சட்டத்துக்கு புறம்பாக எல்லா வழிகளையும் அனுமதி கொடுத்து மக்கள் பாதிப்படைஞ்சதையும் பார்த்துட்டு இருந்துட்டு அந்த ஆலைக்கு ஆதரவாக யார் அனுமதி கொடுத்தாங்கன்னே தெரியாமல் ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் ஆலைக்கு ஆதரவாக முதலாளிக்கு ஆதரவாக இருந்து 13 அப்பாவி உயிர்களை கொன்னுட்டு இன்னைக்கு அதுக்கு நீதியும் கொடுக்க மாட்டோம், சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டோம், இதில் பதவி உயர்வு வேற கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் நீதியா? இதுதான் திராவிட மாடல் அரசா? மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.